எங்களுடைய தேர்தல் துறை அதிகாரிகள் அனைவரும், அதாவது BLO, AERO, ERO, district election officer மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் வேலை பண்ணுற எல்லாருமே, we are working 24/7 to ensure all the eligible voters, electors in Puducherry are covered in the special intensive revision of electoral roll. இது வரைக்கும் புதுச்சேரியில் இருக்கிற 10,21,000 சொச்சம் வாக்காளர்கள்ட்ட நம்ம 9,76,747 எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். அந்த கிட்டத்தட்ட 9.76 லட்சம் கொடுத்த எனுமரேஷன் ஃபார்மில் நம்ம 5,89,075 ஃபார்ம்ஸ் வந்து திரும்ப கலெக்ட் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கோம். கைவசம் இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் வந்து டிஜிட்டைஸ் பண்ணுறது போய்கிட்டே இருக்குது. ஸோ கலெக்ஷன் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 962 பிஎல்ஓஸ் ரிட்டன் வாங்கினது வந்து கலெக்ட் பண்ணது வந்து 5,89,075, இதை விட அதிகமாக இருக்கும்னு சொல்கிறேன். ஏன்னா டிஜிட்டைசேஷன் போயிட்டே இருக்கும். அதாவது ஒரு எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்குறோம், திரும்ப கலெக்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதை பதிவேற்றம் பண்ணுறோம். பதிவேற்றம் பண்ணுறது தான் டிஜிட்டைசேஷன் சொல்கிறோம். ஸோ பதிவேற்றம் பண்ணது தான் 5,89,075. அதனால் கலெக்ட் பண்ணது இதை விட அதிகமாக இருக்கும். பதிவேற்றம் பண்ண பிறகு தான் வந்து அது நம்மளோட ECI நெட்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட டேட்டா பேஸில் ஆட் ஆகும். அந்த பதிவேற்றம் வந்து சதவீதமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 58.5% வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கிறோம். 962 BLO, 30 AERO, 17 ERO, 2 district election officer எல்லாருமே ஃபீல்டில் ஆக்டிவாக வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த SIR ப்ராசஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்காக. அது மட்டும் அல்லாமல் பொலிட்டிக்கல் பார்ட்டிலேருந்து 2300 பூத் லெவல் ஏஜென்ட். இந்த SIR ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 800 சில்லற BLS தான் இருந்தாங்க, பூத் லெவல் ஏஜென்ட் தான் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸை அப்பாயின்ட் பண்ண சொல்லி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஃபஸ்ட் மீட்டிங்லேயும் சரி சப்சிக்வெண்ட் மீட்டிங்ஸ்லேயும் நம்ம இன்சிஸ்ட் பண்ணோம். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஒத்துழைப்பும் நல்லா இருந்ததுனால இப்போது 800 சொச்சம் இருந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட எண்ணிக்கை இப்போது 2300 பூத் லெவல் ஏஜென்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு 2க்கும் மேற்பட்ட பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அவங்க BLO கிட்ட சப்போர்ட்டிவாக கோஆப்ரேட்டிவாக இது வரைக்கும் ஃபீல்டில் ஸ்மூத்தாக எக்ஸசைஸ் போயிட்டுருக்கு.
கடந்த சனி ஞாயிறு 22, 23 3 நவம்பர் 2 நாளும் ஸ்பெஷல் கேம்ப்ஸ், நம்ம வந்து வீடு வீடாக பூத் லெவல் ஆஃபீஸர் போகிறது போக ஸ்பெஷல் கேம்ப்ஸாக அந்தந்த கன்சர்ன் போலிங் பூத்துலேயுமே வந்து நம்ம ஃபார்ம் ரிசீவ் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் மூலியமாகவும் பூத் லெவல் ஆஃபீஸர் மூலியமாகவும் நம்ம ஸ்பெஷல் கேம்ப் கண்டக்ட் பண்ணோம். நல்ல நல்ல வரவேற்பு இருந்தது வாக்காளர் மத்தியிலேருந்து. அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதையும் ஹெல்ப் பண்ணி நம்ம ஃபார்ம் கலெக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போது டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட வாரியாக இன்றைக்கி மதியம் 2 PM வரைக்கும் என்ன டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுச்சேரியில் உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட 8.51 லட்சம் வாக்காளர்கள் 2025 ஜனவரி 1 ரோலில் படி அவங்க இருக்கிறாங்க. 8.51 லட்சம் வாக்காளர்கள். அவங்கக்கிட்டேருந்து நம்ம கிட்டத்தட்ட 8,08,030 வாக்காளர்கள்ட்ட நம்ம எனுமரேஷன் ஃபார்ம் படிவம் கொடுத்துருக்குறோம். 8,08,000, 8.08 lakhs கொடுத்துருக்கோம். அவங்கக்கிட்டேருந்து நம்ம திரும்ப கலெக்ட் பண்ணதுன்னு பார்த்தோம்னா, கலெக்ட் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணதுன்னு பார்த்தோம்னா 4.86 lakhs, 57.57% have been collected back and digitized. காரைக்காலில் there are 1.69 lakh electors. We have distributed 1.68 lakh enumeration forms. 68 out of 1.69 total, we have distributed 1.68 and we have collected back 1.02 lakh electors enumeration forms. 60% has been collected back and digitized. As I mentioned before, the collection கொஞ்சம் அதிகமாக இருக்கும் டிஜிட்டைசேஷனை விட. ஏன்னா அவங்க கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிஜிட்டைஸ் பண்ணணும். அதனால் கலெக்ஷன் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் இந்த டீட்டெயில்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு ப்ரெஸ் நோட்டில் விலாவாரியாக உங்கள் கைக்கு வந்துடும். அதை நீங்கள் பார்த்து இன்ஃபர் பண்ணிக்கலாம். இது தவிர இது நம்ம கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நாட்களே உள்ள நிலையில் ஒரு சில முக்கியமான அறிவிப்பை வந்து நம்ம பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களோட முக்கியமான ஒரு வேலை. அதில் இப்போ ஒரு வாக்காளருக்கு இப்போ கரண்ட் ரோலில் இருக்கார். ஆனால் அவரால் 2002 போன முறை புதுச்சேரியில் நடந்த இன்டென்சிவ் ரிவிஷனோட வாக்காளர் பட்டியலேருந்து அவரோட நேமை கண்டுபிடிக்க முடியல, அவரோட தாய் தந்தையரோட டீட்டெயில்ஸும் கண்டுபிடிக்க முடியல, ஈவன் அவங்களோட தாத்தா பாட்டியோட பேரும் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோமே. அவங்க எந்த வித அச்சமும் கொள்ள தேவையில்லை. அவங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம் படிவத்தை அவங்களோட அப்பா அம்மா பேரை மட்டும் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிச்சுட்டா போதும். அவரோட நேமு டிராஃப்ட் ரோலில் டிசம்பர் 9ஆம் தேதி நாங்கள் பப்ளிஷ் பண்ண போகிற டிராஃப்ட் ரோலில் கண்டிப்பாக இடம்பெறும்.
இந்த மாதிரி கேஸில், அதாவது அவரால் 2002 உள்ள அவரோட எலக்டோரல் ரோல் கூட அவரால் லிங்க் பண்ண முடியாத பட்சத்தில் அவருக்கு ஒரு நோட்டீஸ் வந்து எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், வாக்காளர் பதிவு அதிகாரி அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பாரு. அந்த நோட்டீஸ் மூலிமா அவர் திரும்ப ரிப்ளை கொடுக்குறப்போ அவர் 13 டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த விண்ணப்ப படிவத்துக்கு பின்னாடியே இருக்கிற 13 படிவத்தில் உள்ள 13 டாக்குமெண்ட்டில் ஏதேனும் ஒரு டாக்குமெண்ட்டை அவங்க கொடுத்து அதை இஆர்ஓ சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா அவரோட பெயர் ஃபைனல் ரோலில் February 7 நம்ம பப்ளிஷ் பண்ண போகிற ஃபைனல் ரோல்லையும் அவரோட பெயர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரெண்டாவது விஷயம், இப்போது எனுமரேஷன் ஃபார்மை ஒரு வாக்காளருக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க பிஎல்ஓ. சேர்த்த பிறகு அந்த எனுமரேஷன் ஃபார்மை திரும்ப கொண்டு வந்து பிஎல்ஓ கிட்ட சேர்க்க வேண்டியது அந்த வாக்காளரோட கடமை. பிஎல்ஓ வீட்டுக்கு வரப்போ கொடுக்கலாம். வீட்டுக்கு வரப்போ அவங்க வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்கன்ற பட்சத்தில் ஸ்பெஷல் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லாட்டி வாக்காளர் பதிவு அதிகாரியோட அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இஆர்ஓ ஆஃபீஸ்லேயும் ஒரு ஹெல்ப் டெஸ்க் இருக்குது, அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் இப்படி இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருந்தும் கொண்டு போய் சேர்க்க தவறிய வாக்காளர்களோட பெயர் டிசம்பர் 4 வரை டிசம்பர் 9 அன்றைக்கி பப்ளிஷ் பண்ண போகிற டிராஃப்ட் ரோலில் அவங்க பேர் இடம்பெறாது. அதனால் வாக்காளர்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். உங்கள்கிட்ட எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணாமல் இருந்ததுன்னா தயவுசெய்து ஃபில் பண்ணி உங்களோட பிஎல்ஓ கிட்ட ஃபோன் மூலியமாகவோ இல்லை இஆர்ஓ ஆஃபீஸோட அங்கே இருக்கிற ஹெல்ப் டெஸ்க் மூலியமாகவோ தொடர்பு கொண்டுட்டு அவங்கள போய் கொண்டு போய் அந்த ஃபார்மை கொண்டு போய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களோட நேம் அந்த வாக்காளர் வரைவு பட்டியலில் கண்டிப்பாக இடம்பெறும். மூன்றாவது விஷயம், ஒரு சில வாக்காளர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். அதாவது இங்கேருந்து பர்மனெண்ட்டாக ஷிஃப்ட் ஆகி போயிருப்பாங்க, இல்லாட்டி வாக்காளர் இறந்து போயிருக்கலாம். இந்த மாதிரி பட்சத்தில் அவங்களோட பேரும் அந்த வாக்காளர் டிராஃப்ட் வரைவு பட்டியலில் இடம்பெறாது. இந்த பாசிபிலிட்டிக்கு மேலவும் ஒரு சில காரணங்களால் உங்களோட பெயர் வாக்காளர் பட்டியலில் டிசம்பர் 9ஆம் தேதி பப்ளிஷ் பண்ண போகிற டிராஃப்ட் ரோலில் வராட்டி நீங்கள் ஸ்டில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ற பீரியட் வந்து டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8 வரைக்கும் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் ஆரம்பிக்கும். அந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட்லேயும் இந்த டிராஃப்ட் ரோலில் வர தவறிய வாக்காளர்கள் ஜென்யூனாக என்னோடய பேர் மிஸ் ஆகிடுச்சு ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க அந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட்லேயும் ஃபார்ம் 6 மூலியமாகவோ ஃபார்ம் 8 மூலியமாகவோ அவங்க பேரை சேர்க்கிறதுக்கு விண்ணப்பிக்கலாம். இஆர்ஓ அந்த விண்ணப்பத்தை பார்த்து அவர் டிஸ்போஸ் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டோட தான் நீங்கள் வைக்க போகிறீங்க. அதனால் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறதுல எந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஃபார்ம் 6 ஃபார்ம் 8 லேட்டர் ஸ்டேஜில் கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் உங்களோட உங்களோட கிளைமை நீங்கள் கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறதுக்காக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எலக்டர்ஸ், அதாவது வாக்காளர்கள் 2002 இன்டென்சிவ் ரிவிஷன் ரோலில் அவங்க பேரை கண்டுபிடிக்கிறத பற்றி நம்ம முன்னாடி போன ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாகவும் சொல்கிறோம், சோஷியல் மீடியா மூலியமாகவும் நம்ம தெரிவித்து கொண்டிருக்கோம். பட் இருந்தும் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் voters.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாக உங்களுடைய name and relatives name, அதாவது உங்கள் பெயர், தந்தையார் பேர் போடலாம். இல்லை சில பேருக்கு தாத்தா பேர் லிங்காக இருந்ததுன்னா தாத்தா பேரை போட்டு அவங்க அந்த நேமை சர்ச் பண்ணி அவங்களோட டீட்டெயில்ஸை எடுத்துக்கலாம். 2002 ரோல்லேருந்து அவங்க டீட்டெயில்ஸை எடுத்து அந்த எனுமரேஷன் ஃபார்மில் விண்ணப்பத்தில் ஃபில் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் மூலியமாக எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத தமிழில், இங்கிலீஷில் அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக சொல்லியிருக்கிறோம். ஆன்லைனில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதையும் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் நம்ம வாக்காளர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு வரோம். ஆன்லைனில் கிட்டத்தட்ட 2300 அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்திருக்கு இது வரைக்கும். அது வந்து 0.2% கம்மி தான். ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களோட ஆதாரில் இருக்கிற நேமும் உங்களோட எபிக் கார்டில் இருக்கிற நேமும் சேமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு எந்தவித டிஃபிகல்ட்டியும் இருக்காது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆரம்பித்தது முதலே பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோட பங்களிப்பு இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பூத் லெவல் ஆஃபீஸர் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்கக்கிட்ட கொண்டு போய் எனுமரேஷன் ஃபார்மை கொண்டு போய் சேர்க்குறாங்க. டைம் பார்க்காம, ஆஃபீஸ் டைம் அப்படின்னு அவங்களுக்கு கிடையாது. இந்த பீரியடில் அவங்க வந்து எப்போ வாக்காளர் அதிகமான நேரத்தில் வீட்டில் இருப்பாங்கன்ற பாசிபிலிட்டியை பார்த்துட்டு சாயங்காலத்தில் இல்லாட்டி ஏர்லி மார்னிங் டைம்லலாம் போய் கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸோட பங்களிப்பு வந்து ரொம்ப நல்ல மாதிரியாக போயிட்டுருக்கு புதுச்சேரியில். அதனால் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் உங்கள் வீடு தேடி வந்து ஃபார்ம் கலெக்ட் பண்ண வர்றப்போ அவங்களுக்கு நல்ல கோஆப்ரேஷன் கொடுங்க, நல்ல ஒத்துழைப்பு கொடுங்க. அவங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கொடுத்தா இன்னும் வசதியாக இருக்கும். ஏன்னா அவரோட டைம் ரொம்ப சேவ் ஆகும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற பட்சத்தில் பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட சொல்லுங்கள், அவங்க நோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வேண்டிய வேலையை அவங்க செய்வாங்க. நன்றி.